வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிற பாருங்க. ஹுண்டாய் i10 video பண்ணியிருந்தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சார் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துட்டாரு. இப்போ சார் கிட்ட கேட்போம், சார் எங்கேருந்து வராரு, வண்டி இருக்குன்ட்டு. சார் நீங்கள் எங்கேருந்து வரீங்க, வண்டி எப்படி இருக்குன்னு சார்?
வணக்கம், நான் தாராபுரத்துலேருந்து வரேங்க. இங்கேருந்து 400 கிலோமீட்டருங்க. அங்கேருந்து வந்து வண்டி பிடிச்சதுனால அங்கேருந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க.
வண்டி நல்லா இருக்குங்களா?
வண்டி நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷங்க.
திருப்தியாக இருக்கா?
வந்து வண்டி எடுத்ததில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்குமா? சரிங்க. கிட்டத்தட்ட திருப்பூர் 450 கிலோமீட்டர் வந்து வண்டி எடுத்திருக்காரு. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி ஹுண்டாய் i10 கொடுத்துடுங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. இந்த வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருங்க. சரி, நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஹுண்டாய் i10 ஷோல்டுங்க. வண்டி செம்ம குவாலிட்டி இருந்துச்சுங்க. வண்டி பாருங்க, டென்ட்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. 400 கிலோமீட்டர் வந்து லாங்லேருந்து வந்து எடுக்கிறாங்கன்னா நம்ம கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்குறோங்க. அங்கேருந்து நம்பி வராங்க. பாருங்க, வண்டி இன்டீரியர்லாம் பாருங்க. வண்டி தரமாக இருந்தால் மட்டும் தாங்க பாலாகாசில் அப்டேட் பண்ணி கொடுப்போம். அட்வான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, வண்டி டெலிவரி எடுத்துட்டாங்க. இந்த வண்டி ஷோல்டுங்க. இந்த ஐட்டம் நம்பி வந்துடாதீங்க. 2013 ஒன்று அப்டேட் வந்துருங்க, அதை வீடியோ பண்ணுறோம். இந்த ஐட்டம் ஷோல்டுங்க.
பாலா வந்தோம்.
வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பசன் பாருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் வீடியோ பண்ணியிருந்தோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா லோக்கல் தான், வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருந்தாரு. ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வண்டி டெலிவரி எடுத்தாரு. அவர்கிட்ட கேட்போம் வண்டி எப்படி இருக்குன்ட்டு, எங்க வராரு. அண்ணா வண்டி எப்படி இருக்கு, எங்க வரீங்க?
வண்டி நல்லா இருக்குண்ணா. வேலூர்லேருந்து தான் வரோம். வண்டி நல்லா இருக்கு. அண்ணன் கொஞ்சம் பழக்கம் நம்மளுக்கு. வண்டி நல்லா இருக்கு. வண்டியெல்லாம் நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
நான் நீங்கள் கேட்ட ரேட்டுக்கே முடிச்சு கொடுத்துமாண்ணா? வண்டி ஒரு திருப்தியாக இருக்கா?
ஆ, ஓகேண்ணா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
சரிங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
வண்டி எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்காக்கா?
சூப்பரா இருக்கு வண்டி.
சரிங்கக்கா. இந்த திருப்தியாக வண்டி டெலிவரி எடுக்கிறாருங்க.
ஓகேண்ணா.
சார் வாங்க. ஸ்விஃப்ட் டிசைர் சோல்டுங்க. 2014 சிங்கிள் ஓனர் போட்டுங்க. ஒரு லோ பட்ஜெட் தான் கொடுத்தோம். லோக்கல் தான், அண்ணன் தெரிஞ்சவர் தான், வந்து செக் பண்ணி எடுத்துட்டாரு. இந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் நம்பி எடுத்துறாங்க, யாரும் வந்துடாதீங்க. வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி கொஞ்சம் போட்டு எடுக்கிறாங்க. நம்மகிட்ட தரமான வண்டி கொடுக்குறங்க, நம்பி வராங்க, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. பாலாகார்ஸ் எப்பவுமே நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் தான் தருவோம். தரமாக இருக்கணும் வண்டி, குவாலிட்டியாக இருக்கணும். வண்டி பாருங்கள் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் சிங்கிள் ஓனர் வண்டி பாலாகார்ஸில் அப்டேட்டில் வந்தது. உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க இந்த வண்டி. அடுத்து பாருங்க, இந்த மாருதி ரிட்ஸ் வீடியோ பண்ணியிருந்தேங்க. மாருதி ரிட்ஸ் 2011 2 ஓனர் வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆச்சுங்க. இந்த வண்டியை நம்பி யாரும் வந்துடாதீங்க. பாலாகாசில் சொல்லி தான் போட்டோம், ஒரு நாள் ரெண்டு நாள் நிக்கட்டு. இந்த மாருதி ரிட்ஸ் சோல்டுங்க. அடுத்து பாருங்க, மாருதி வேகனார் வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சுங்க. இந்த வண்டியை டீலருக்கே கொடுத்துட்டோம். வேகனார் நம்பி யாரும் வந்துடாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்ல போட்டிருந்தோம். இந்த வண்டி சோல்டுங்க. வண்டி தரம் பாருங்க, எவ்வளோ தரமா இருக்கு. ஒரு ஃபேன்சி நம்பரோட 7474 வண்டி நம்பரு. வண்டி குவாலிட்டி பாருங்க, பாடியெல்லாம் தெளிவான வண்டி. இந்த வண்டி மாருதி வேகனார் கொடுத்துட்டுங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 5-6 வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. கொடுத்துட்ட வண்டி ஒரு ஒரு வண்டியும் வீடியோ தனித்தனியாக வரும். கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்குறோம், உடனுடனே வியாபாரம் பண்ணுறோம். பாலாகாசன் நம்பி வராங்க, வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு வியாபாரிக்கே கொடுத்துருக்குங்க இந்த வண்டி. இப்போ தரமாக கொடுக்குறோங்க. ரிட்ஸும் வியாபாரி தான் எடுத்தாரு, வேகனாரும் வியாபாரி தான் எடுத்தாரு. அடுத்து பாருங்க, மாருதி ஷிஃப்ட், மாருதி ஷிஃப்ட்டுங்க. 2009க்கு ரெண்டு ஓனர், டீசல் வண்டிங்க. டீசல் வண்டி, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். விடிஐ ஆப்ஷனு. 2,30,000 ரூபா கேட்குறாரு கஸ்டமர். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வாங்க, 2,20,000 2.10 கூட பண்ணி தரேங்க. இந்த வண்டி 2,10,000 ரூபா பிக்சடாக கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. பாலா கார்ஸ்ல எப்பவுமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, மாருதி ஜென் எஸ்டிலோ 2012க்கு சிங்கிள் ஓனர், விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க. AC, power steering, power window, central lock வந்துடும். 69,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு தரமான வண்டி. டென்டா, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டாக எதுவுமே கிடையாது. வண்டி நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. மாருதி ஜென் எஸ்டிலோ 2,10,000 ரூபா போட்டிருந்தோம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. 2 லட்ச ரூபா பிக்சட் ப்ரைஸாக அந்த வண்டி கிடைக்கும். தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்டில் கொடுக்குறோம். நேரில் வராங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. பாலாகாசில் குறைஞ்ச விலையில் கொடுக்குறோம். நம்பி வராங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க. தரமான வண்டிக்கு மட்டும் தாங்க கொடுக்குறோம். அதனால் உடனுடனே சோல்ட் அவுட் ஆகுது. பாலாகாசில் எப்பவுமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்கோம். இந்த மாருதி வேகனாரும் சோல்டு. மாருதி SX4 பாருங்க. அடுத்து பாருங்க, மாருதி SX4 2012 லாஸ்ட்டுங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ZDI top model diesel வண்டிங்க. AC, power steering, power window, central double air bag, alloy wheel வந்துடும். வண்டி தரமான வண்டிங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. மாருதி SX4ங்க, டீசல் வண்டி. இன்னைக்கு 3.50ல மார்க்கெட்டில் வித்துட்டு இருக்கு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான பிரைஸ் வந்து 3,15,000 ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். கஸ்டமர் 3.50, 3.30, 3.20லாம் சொல்லிட்டு இருக்காரு. நேரில் வாங்க, ஒரு 3,15,000 ரூபாய் இல்லை ஒரு 3,10,000 ரூபாய் அந்த வண்டி பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம். வண்டி நம்பர் பாருங்க, TN 49 AU 4444. ஒரு ஃபேன்சி நம்பரோட அப்டேட்ல இருக்கு. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா 2015க்கு ரெண்டு ஓனர், ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. ஒரு தரமான வண்டி. 7076 வண்டி நம்பர். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. கொடுக்குற வண்டி பாலாஸ்லையுமே பெஸ்ட்டாக கொடுப்போம். குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். கஸ்டமர் 1,60,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு 1.50 இல்லை ஒரு 1,45,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும் இந்த வண்டி. ரொம்ப பார்கின் ஆகாதுங்க. ஏன்னா குறைஞ்ச விலையில் தான் கோட் பண்ணி போட்டிருக்கோம். டாடா இண்டிகா 2015 லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி பாருங்க, தரமாக இருக்குங்க. சரியில்லாத வண்டியெல்லாம் கொடுக்க மாட்டோம். இந்த ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது, பிக்கப் இல்லாத வண்டி அது மாதிரிலாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். ஒரு குவாலிட்டியான வண்டி டாடா இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க. 1,45,000 ஃபிக்ஸ்டாக கொடுக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2017க்கு மூணு ஓனர் கண்டிஷன் இருங்க. டீசல் வண்டி, AC, power steering, power window, central lock வந்துடும். டி போர்டு சரண்டருங்க இந்த வண்டி. டி போர்டில் வேணாலும் கொடுத்துடலாம், ஓன் போர்டு வேணாலும் கொடுத்துடலாம். கஸ்டமர் பர்மிட் மட்டும் சரண்டர் பண்ணி வச்சிருக்காரு. உங்களுக்கு டி போர்டில் வேணாலும் கொடுக்கலாம், ஓன் போர்டில் வேணாலும் கொடுக்கலாம். 3,50,000 ரூபாய் கிடைக்கும் இந்த வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. பாலாகாசில் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். 2017க்கு மூணு ஓனர் வண்டிங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஈகோ 2010க்கு ரெண்டு ஓனர், ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். 5 சீட்டர் வண்டி தாங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. TN 33 வண்டி நம்பர் பார்த்தீங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் லைவ் கிடையாதுங்க, முடிஞ்சிடுச்சு. கஸ்டமரே எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். 2 லட்ச ரூபா இந்த வண்டி பிக்சடாக கிடைக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கஸ்டமரே பண்ணி கொடுத்துருவாரு. வண்டி ஒரு தரமான வண்டி, மாருதி ஈகோ.
வண்டி குவாலிட்டியாக இருங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன ஒர்க் இருந்தாலும் கஸ்டமரே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். கொடுக்குற வண்டியெல்லாம் தரமாக கொடுப்போம். என்னென்ன வண்டி இருக்குன்னு எல்லாமே அப்டேட் பண்ணியிருப்போம். எந்த வண்டி வேணுமோ நம்பி வாங்க. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம். அடுத்துங்க டாடா சுமோ விக்டா 2006க்கு 3 ஓனருங்க. பேப்பர் 2027 கரண்ட்டில் இருக்குது. 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் வரும். வண்டி பாருங்கள், 4 டயருமே 80 காசு கண்டிஷன் இருக்குது. ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. கஸ்டமர் 1,30,000 கேட்குறாரு. 1.45 சொன்னார், 1.30 ஃபிக்ஸடாக கேட்குறாரு. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். டாடா சுமோ விக்டாங்க. அடுத்து பாருங்கள், 2016 டாடா இண்டிகா. வண்டி குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குது. நம்மகிட்ட 2 இண்டிகா இப்போ அப்டேட்டில் இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஹுண்டாய் i10 ஒன்று அப்டேட்டில் வந்துருங்க. 2013க்கு ரெண்டே ரெண்டு ஓனர் தான். 2 கீ இருக்குது. 69,000, அது 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாருங்க, வண்டி டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஹுண்டாய் i10 போட்டால் உடனே ஷோல்டுங்க. யார் வேணாலும் இந்த வண்டி எடுத்துக்க. ஹுண்டாய் i10 ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. தரமான வண்டிங்க கிடைக்க மாட்டேங்குதுங்க. இந்த வண்டி அப்டேட்டில் இருக்குது. 2013க்கு 2 ஓனர், ஹுண்டாய் i10 எரா 1.1. வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. தரமான வண்டிங்க. இது ப்ரைஸ் மட்டும் கஸ்டமர்கிட்ட கேட்டு சொல்லிடுங்க. இப்போ தான் வண்டி அப்டேட்டில் வந்திருக்கு. 2 வண்டி வந்திருக்கு. இது உடனே வீடியோ பண்ணிருக்கோம். 2013 மாடலுங்க. 10 11 2013க்கு 2 ஓனர், 96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. 2 கீ இருக்குது வண்டிக்கு. பாருங்கள், வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஹுண்டாய் i10. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 2013க்கு 2 ஓனருங்க. இது ப்ரைஸ் மட்டும் கஸ்டமர்கிட்ட கேட்டு சொல்லிடுங்க. இப்போ தான் வண்டி அப்டேட்டில் வந்திருக்கு. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாஸில் ஒரு குறைஞ்ச விலையில் தான் கொடுப்போங்க. வண்டி தரம் பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். லைவாகவே பாருங்கள், வண்டி தரமாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், டாடா இண்டிகா 2013க்கு 2 ஓனருங்க. 2013க்கு 2 ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரலாக வந்துடும், ஏசி ஒர்க்கிங் கூட இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. i10ல இன்சூரன்ஸ் கிடையாது, இண்டிகாவில் இன்சூரன்ஸ் கிடையாது. 2013க்கு 2 ஓனர் டாடா இண்டிகா. வண்டி குவாலிட்டி பாருங்கள், தரமாக இருக்குங்க. டாடா இண்டிகா அப்டேட்டில் வந்துருக்கு. ஒரு லோ பட்ஜெட்லாம் கொடுக்க போகிறோம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன்லேயே கேட்காதீங்க சார், எவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு கேட்காதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். 10 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். இன்ஜின் ஆயில் அடிக்குதா, புகை அடிக்குதா, பிக்கப் எல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நேர் நம்பி வாங்க. நல்ல வண்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். டாடா இண்டிகா பாருங்கள், எவ்வளோ ஒரு தரமான வண்டி பாருங்கள். சுத்தமான வண்டிங்க, அப்டேட்டில் வந்துருங்க. டாடா இண்டிகா இப்போ நம்மகிட்ட ஒரு 3 வண்டி இருக்குது. 2015 இருக்குது, 16 இருக்குது, 13 இருக்குது. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வண்டி ப்ரைஸும் கஸ்டமர்கிட்ட போய் கேட்டு சொல்லிடுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். பாலா கார்ஸ் இருக்கிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. டாடா இண்டிகா 2013 பாருங்க. i10 2013க்கு 2 ஓனர். வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. ஹுண்டாய் i10 அப்டேட்டில் இருக்குது. டாடா இண்டிகா 2013க்கு 2 ஓனர். ரெண்டுமே 2 ஓனர் தான். ரெண்டு வண்டியிலையும் இன்சூரன்ஸ் கிடையாது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வண்டி பாருங்கள், 2016க்கு ஓனர் மட்டும் சிங்கிள் ஓனருங்க. வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்கள். 2016 மாடல், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். பாலாகாசில் இந்த வண்டி ப்ரைஸ் மட்டும் கேட்டு சொல்லிடுங்க. வண்டி தரமான வண்டி தான் அப்டேட்டில் இருக்குது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். டாடா இண்டிகாங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
ரொம்ப நாள் கழிச்சு டாடா இண்டிகா நம்மகிட்ட இப்போ தான் அப்டேட்டில் வந்துருங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வண்டியும் 2015, ரெண்டு வண்டியும் தரமாக இருக்குது. எந்த வண்டி வேணுமோ நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாகாசில் ஒரு குறைஞ்ச விலையில் தான் கொடுத்துட்ருக்கோம். பாலாகாசு இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். தேவையான நேரத்தில் நீங்கள் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. டாடா இண்டிகா பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், மாருதி ஓம்னி. மாருதி ஓம்னிங்க 2008 லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி ஒரு தரமான வண்டி. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. பாருங்க வண்டி எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. பாலாகாசில் அப்டேட்டில் இருக்குது. 1,45,000 ரூபா வீடியோ பண்ணியிருப்போம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பேச முடியுமோ கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக பண்ணி தரலங்க. தரமான வண்டிங்க கொடுக்குறோம். அதனால் உடனுடனே வியாபாரம் பண்ணுறோம். நம்பி வாங்க, நல்ல வண்டி மட்டும் தான் தருவோம். இந்த பாருங்கள், இன்றைக்கி மட்டுமே 5 வண்டி ஷோல்டுங்க. நம்பி வராங்க, அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. தரமான வண்டி இருந்தால் தாங்க வராங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. சரியில்லாத வண்டி கொடுக்க முடியுமா? எடுத்துகிட்டு போவாங்களா? எடுக்க மாட்டாங்க. இந்த மாருதி ஓம்னியை மிஸ் பண்ணிட்டாதீங்க. பெட்ரோல் இருக்குது, எல்பிஜி இருக்குங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு சின்ன அப்டேட் பண்ணியிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ நேரில் வந்து கால் பண்ணி எடுத்துக்கோங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு தாராளமாக உங்கள் மெக்கானிக் கையோட இருந்தா கூட கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். பாலாகாசில் அப்டேட்டில் நிறைய வண்டிங்க வந்திருக்கு. எந்த வண்டி வேணுமோ வந்து கால் பண்ணி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே தரமான வண்டிங்க தாங்க. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். மாருதி ஷிஃப்ட் டிசைருங்க, 2016ங்க. 2015க்கு 16 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட். வண்டி ஒரு குவாலிட்டி பாருங்க, பேல் ஒயிட்டுங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, push button start. வண்டி தரமான வண்டி. 4 வீலுமே அலாயில் வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க ஷிஃப்ட் டிசைர். இன்றைக்கி மார்க்கெட்டில் 6 லட்ச ரூபாய் வரல வித்துட்டு இருக்காங்க. நம்ம பாலாகாசில் 5,50,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்க. மாருதி ஷிஃப்ட் டிசைர் இந்த ப்ரைஸுக்கு யாராலும் கொடுக்க முடியாதுங்க. நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. கஸ்டமர் 5.75 ரூபா கேட்டார். சார் அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கோம். 5,50,000 ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரலாம். தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்டில் எடுத்துகிட்டு வரோம். பாலகாசில் நம்பி வராங்க, வண்டியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. டீசல் வண்டிங்க, பெட்ரோல் கிடையாது. டீசல் வண்டி 2015 லாஸ்ட்டு, 16 ரிஜிஸ்ட்ரு, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே கிடையாது. தரமான வண்டி தான் அப்டேட்டில் இருக்குது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். பாலா கார்ஸ் இருக்கணும், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்படி வண்டி கொடுக்குறோன்றது கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும், நம்மகிட்ட வண்டி வந்து எடுத்துகிட்டு போகிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நன்றிங்க.